விடாதீர்கள். ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்றேன்னு கேட்டா ஒரு காரணத்தையும் சொல்றாங்க. இன்ன அக்கூன யௌமல் கியாமா, நியாய தீர்ப்பு நாளையில மக்கள் எல்லாம் மூர்ச்சித்து விழுவார்கள். மூர்ச்சித்து எழுப்பப்பட்டவுடனே ஒரு மூர்ச்சையாக விழுந்துருவாங்க. விழுந்த உடனே மூர்ச்சி தெளிகிறவர்கள அக்குமாகும், அவரோடு சேர்ந்து நான் வந்து மூர்ச்சையை தெளிவேன். தெளிஞ்சிட்டு பார்த்தோம்னு சொன்னா நான் தான் முதல்ல மூர்ச்சையை தெளிப்பேன் நினைச்சிட்டு பார்த்தா எனக்கு வந்து மூசா நபி இருப்பாரு. நபிகளா சொல்றாங்க, நான் தான் முத முதல்ல எந்திரிச்சு வந்தாலும் நினைச்சு பார்த்தோம்னு சொன்னா எனக்கு முன்னாடி என்ன செய்யறாரு, அவர் மூர்ச்சையாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹி சொல்லுவாங்க, அக்கூன அவ்வளவு யஃபீ, முதலில் மூர்ச்சி எழுந்தது நான் தான் என்று நினைக்கும் பொழுது ஃபைலா மூசா பாத்திஷுன் ஜானிபல் அரசு, அரசுக்கு பக்கத்துல அவர் பிடிச்சு பிடித்து கொண்டு நிற்கிறாரு. எனக்கு முன்னாடி அவர் நிற்கிறார், பழைய திட்டத்தை ஃபர்ஸ்ட் அவர் நிற்கிறார். என்ன மூர்ச்சையாச்சு? அது ரசூலுல்லாஹி சொல்றாங்க, முதல்ல தான் மூர்ச்சையாகி எந்திரிச்சுட்டாரா, அது ஏற்கனவே ஒரு மூர்ச்சையா வச்சார்ல இல்ல, அந்த கணக்கு தீர்ந்துட்டார்ல, மூர்ச்சையாக நின்றுட்டார் அவரு. அது எனக்கு தெரியல. ஏற்கனவே ஒரு அல்லா காட்டுறாரு, எனக்கு காட்டுண்டாரு, மலைக்கு அல்லா காட்டல, மூர்ச்சித்து விழுந்துட்டாரு. இந்த மூர்ச்சித்து விழுகிற ஒரு காரியம் அவருக்கு நடந்து போயிட்டதுனால இப்ப வந்து எல்லாரும் மூர்ச்சித்து விழுந்து விழுவாம இருந்துட்டாரா அல்லது இருந்துட்டு எனக்கு வந்து எந்திரிச்சிட்டாரா, அது எனக்கு தெரியல. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஆன்மீக விஷயம் இருந்தா கூட வகி இல்லாம சொல்ல சொல்ல முடியாது. இது என்ன காரணம் எனக்கு தெரியலங்கிறாங்க. ஆனா இது மட்டும் எல்லாம் காட்டி கொடுத்துருவாங்க. முதலில் எழுந்துருவோம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி யார் நிற்பா, மூசா நபி நிற்பாங்க அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது எங்க இருக்குன்னு கேட்டா அந்த சம்பவம் சஹீஹ் புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினொன்னு, மூவாயிரத்தி நானூத்தி எட்டு, மூவாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு, ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினேழு, ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு ஆகிய ஹதீசுகள்ல இந்த கணத்தில் அடங்கிய சம்பவமும் மறுமையில வந்து எனக்கு வந்து மூசா நிற்பார் என்ற சம்பவமும் சஹீஹுல் புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ நபியோட கம்பேர் பண்ணிட்டு என்னை சிறப்பித்து சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா, இதுவாச்சும் பரவாயில்லை, இதுவாச்சும் பரவாயில்லை. இதுக்கு மேல வர்றதை பாருங்க, என்ன வருதுன்னு கேட்டா, அதாவது இதே சம்பவத்தை கொஞ்சம் கூடுதலான விவரத்தோட மூவாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டாவது புகாரில் தான், சஹீஹுல் புகாரில் மூவாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு அந்த ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் வந்து மூசா முதல்ல எந்திரிச்சுவாரு இல்லையா, இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு சொல்லுவாங்க, ஒலா அகூலு இன்ன அஹதன் அஃதல மின் யூனுஸ் இப்னு மத்தா, எவரும் யூனுஸை விட கூட நான் சிறந்தவன் என்று நான் சொல்ல மாட்டேன். யூனுஸ் சொல்றாங்க, திருக்குர்ஆன்ல ரொம்ப கண்டிக்கப்பட்டவர் யூனுஸ் நபி. இருக்கிற நபிமார்கள்லயே அதிகமாக கண்டிக்கப்பட்டவர் யாரு? யூனுஸ் நபி தான் எல்லாம் கண்டிக்கிறான். ஏன்னா அவர் வந்து கோச்சிட்டு போனாரு, பல கண்டவங்கள் சொல்லியாச்சு. அப்ப இந்த யூனுஸ் நபியை வந்து பின்பற்றாதன்னு எல்லாம் சொல்றான். இப்படிலாம் சொல்றதுனால யூனுஸ் நபியோட வேண்டாம் ரசூலுல்லாஹ் சிறந்தன்னு சொல்லலாமான்னு நம்ம நினைக்கிறோம். அதையும் சொல்லாங்கிறாங்க. அது உடனே குறைச்சு குறைச்சு சொல்லுவாருன்னா யூனுஸ் நபி தான் சொல்ல முடியும். அவர் தானே அல்லாஹ்வுடைய கடும் கணத்துக்கு ஆளா இருக்கிறாரு. அவரை விட என்ன நீங்க சிறப்பிக்க கூடாது, யூனுஸ் நபியை விட கூட என்னை சிறப்பிக்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக மூவாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டாவது Hadhees புகாரில பார்க்கலாம். அப்ப நபிமார்களுக்கு மத்தியில பாரபட்சம் காட்டக்கூடாது என்பதற்கு உள்ள ஆதாரங்கள் இதெல்லாம் உள்ளது. அது மாதிரி என்ன செய்யுதுன்னு கேட்டா, இன்னொரு சம்பவம் சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய சம்பவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நமக்கு சில நேரங்கள்ல நல்லா நம்பினாலும் ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரத்துக்கு திரும்ப சந்தேகம் வரும். அல்லாஹ் கரெக்டா நம்புவோம், நிச்சயமா அல்லாஹ் இருக்கிறானே, இவ்வளவு சோதிக்கிறானே, நம்ம இன்னும் கேட்டு பார்த்துட்டோமே, இன்னும் நடக்க மாட்டாங்கன்னு ஒரு சைத்தான் என்ன செய்வான், அப்படி ஒரு டவுட்டை வந்து உண்டாக்குவான். சில நேரத்துல அது வந்து ஒரு உடனே மாறிக்கணும். இது வராத யாருமே இருந்தது இல்லை. நபிகள் நாயகம் சொல்றாங்க, அதாவது இப்ராஹிம் வந்து எவ்வளவு பெரிய ஆளு, நபிகள் நாயகம் சொல்றாங்க இப்ராஹிம் வந்து எவ்வளவு பெரிய ஆளு, அவர் சந்தேகப்பட்டு காட்டுன்னு கேட்டாங்க, நம்ம எல்லாம் சொல்றது என்ன இருக்கிறாங்க. அதாவது அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, ரப்பி அருளி கைப்பற்றி மூத்தாண்டார். அல்லாஹ் வந்து இறந்தவர்களை உயிர்ப்பிப்பான் என்பதை எல்லாரும் நம்பியாகணும். நீங்க நம்ம நானும் நபிமாரும் கண்டிப்பா நம்பணும், உறுதியா நம்பணும். அவர் என்ன கேட்டார் அல்லாஹ்விடத்துல, இறைவா நீ இறந்தவர்களை எவ்வாறு உயிர்ப்பிக்கிறாய் என்பதை செஞ்சு எனக்கு காட்டு அப்படிங்கிறார். ரப்பி அருளி கைப்பற்றுகையில் மௌத்தா. அல்லாஹ் கேட்கிறான், கால அலம் தூமி, நீ நம்பலையான்னு கேட்கிறான். அவர் என்ன சொல்றாரு, பலா வலாக்கின் எத்தனை இந்த கல்வி, என் இதயம் அமைதி பெற நம்ப தான் செஞ்சிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஆகிக்கிறோம் தான், நம்பிக்கை இல்லாம இல்ல, இன்னும் நல்லா கன்ஃபார்மா தெரிஞ்சுக்கிறோமே அப்படின்னு நாலு பறவை எடுத்து அல்லா அது இப்ராஹிம் நபி வரலாறு கேட்டீங்க. அது இருக்க சம்பவங்கள்லாம் நம்ம வளர்க்க போல பாயிண்ட் மட்டும் தான். இப்ராஹிம் நபி அவர்களுக்கு நிகழ்ந்த இந்த அற்புதத்தை வந்து நம்ம இப்ராஹிம் நபி வரலாறுன்னு பாத்துக்கிறோம். என்ன பாயிண்ட் கேட்டா, இது நம்பிட்டு போக வேண்டியது அவரே கேட்டாரு. அல்லா உயிராக்க வேண்டாம், உயிராக்க நம்பிட்டு போக வேண்டியதானவங்க, இவ்வளவு பறிச்சு வச்சுக்கிறவன், சூரியனை படைச்சு சந்திரனை படைக்கிறவன், நம்மளை உயிர் கொடுத்தவன், இது ரெண்டாவது எனக்கு கஷ்டமா அப்படின்னு போயிருக்கலாம். அவரு அவர் என்ன பண்றாருன்னா, இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கிறேன்னு கேட்கிறாரு. அவர் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அவரே அப்படி சொன்னா நமக்கெல்லாம் அவரே பெரிய விஷயமா. இப்ராஹிம் நபி எப்படிப்பட்ட தனியாக பேசுகிறாங்க, இப்ராஹிம் நபி எவ்வளவு பெரிய ஆளு, அவருக்கு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஒரு லேசா ஒரு சலனம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா அது மனிதனுக்கு இருக்கும். இந்த தன்மைகள் எடுக்கப்பட்டு யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் வரும். அதுக்கான முறிவாக ஒதுக்கிடக்கூடாது. எல்லாத்துக்கும் இருக்கு. அவருக்கு முறிவு கொடுக்கிறவனுக்கு இருக்கும், உங்களுக்கும் இருக்கும். இந்த மாதிரி சின்ன ஒரு சைத்தாவால வரும், அவருக்கு இல்லாத ஒரு சைத்தான் வந்து போயிட்டு இருக்க வேண்டியதான். இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சலனங்கள் வராம யாரும் இருக்க முடியாது. இது நபிகள் நாயகம் சொல்றாங்க. அது எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, நகனு அஹக்கு பிஷக்கின் இப்ராஹிம், நான் வந்து இப்ராஹிமோட சந்தேகப்படுவதற்கு அதிக தகுதியானவர்கள். அவரே சந்தேகப்பட்டிருக்காருன்னு கேட்டா நாம சந்தேகப்படுவதற்கு அதிகமான தகுதி இருக்குது. இதுக்கால ரப்பி அருமை கைப்பற்றுகையில் மூத்தான்னு கேட்டார, அப்ப சந்தேகப்பட்டார். அதை விட நமக்கு ரைட் இருக்கணும், அவருக்கு மட்டுமா இருக்கலாம், அவரே பெற்றிருக்குமே நம்மள ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி ஒரு யூசுப் நபியை பற்றி பேசும்போது சொல்றாங்க, அதே Hadhees லயே சஹீஹ் முஸ்லிம்ல நாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதாவது Hadhees. அவங்க சொல்றாங்க, யூசுப் நபி பேசும்போது அவர் ஜெயிலில் அடைக்கப்பட்டார். பல வருஷங்கள் ஜெயிலில் அடைக்கப்பட்டவன ரொம்ப காலம் இருந்தாரு. அத பல பல சுனிண்டா சொல்ற பல வருடங்கள் ஜெயிலில் நின்றுட்டாரு, தங்கி விட்டாருங்க. பின்னாடி வந்து விசாரித்த பிறகு ஒரு நிரபராதி மாதிரி தெரிஞ்சு அந்த கனவுக்கு விளக்கம் சொல்வதற்காக வேண்டி அவரை கூட்டிட்டு போய் சொல்லுவாங்க. அவர் கூட்டிட்டு வாங்க, நான் வந்து அவரை விசாரிக்க வேண்டியிருக்குது அப்படின்னு மன்னர் சொல்லுவாரு. ஜெயில இருந்த அவரை போய் கூப்பிடுவாங்க, நான் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு. அவர் என்ன செய்வாரு தெரியுமா?
நிரபராதி நிரூபிச்சா வெளியே வருவான். நீ கூப்பிட மாட்டான். குற்றம் சுமத்தி உள்ள வச்சிருக்கீங்களா, நிரபராதி என்பதை நிரூபித்த பிறகுதான் வெளியே வருவேனே தவிர உன் தேவைக்காக நான் வெளியே வரமாட்டேன். நிரபரா நான் குற்றவாளியா இல்லையா நிரூபிக்கணும், அது வரைக்கும் நான் வெளியே வர மாட்டேங்கிறார். அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு விசாரணை நடத்தி நாம பொம்பளை கொண்டு வச்சு விசாரிச்சு தப்பு அந்த பொம்பளை மேலதான், இவர் மேல இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆன பிறகுதான் வெளியே வந்தாரு. நபிகள் நாயகம் சொல்லும் பொழுது பொறுமையில் அந்த கடவுள் அவர் இருந்த ஆண்டுகளுக்கு நான் சிறையில் இருந்தா நான் வெளியே வந்திருப்பேன். நபிகள் நாயகம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அவர் இருந்த அத்தனை வருஷத்துக்கு என்ன போட்டிருந்தாங்கன்னு சொன்னா அழைச்சவனை எப்படா ரிலீஸ் ஆகும் வெளியே வந்திருப்பேன். ஜெயிலில் இருந்தா தான் தெரியும் எனக்கு அனுபவம். மூணு நாளுக்கு நாலு கொஞ்சம் ஆட்டம் கன்று ஜெயில இருந்து வெளியே வர்றது பெரிய ஒரு ரிலீஃப் மாதிரி தெரியும். அப்ப நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உலக லபிசதி சிஜினி தூலமா லபிச யூசுபு அஜத்து தாய உலக லபிஸ்து, நான் யூசுப் இருந்த நீண்ட காலத்திற்கு நீண்ட வருடங்களுக்கு நான் சிறையில் தள்ளப்பட்டு இருந்தால் வெளியே வந்தா போய் நிரூபிச்சு சொல்ல மாட்டேன், வெளியே விடு போதும் என்று நான் வந்திருப்பேன். அந்த மனுஷன் ரொம்ப பெருமையா இருந்தாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை புகழ்றாங்க? யூசுப் நபியை வந்து தனக்கு மேலங்கிறாங்க. அவர் மாதிரிலாம் நான் கூட பொறுமையா இருக்க முடியாது. அவர் ரொம்ப ஸ்டடியா இத்தனை வருஷம் இருந்த பிறகு கூட வெளியே ஒரு மார்க்கப்படி தப்பில்லை, வெளியே வந்திருக்கலாம். அவரு வெளியே வந்து இருக்கலாம், வராம இருக்கலாம். மார்க்கத்துல எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை, ரெண்டுல எதை செஞ்சாலும் சுமத்திட்டு போனா நான் மறுமையில பாத்துக்கிறேன்னு வந்துடலாம். அவர் பொறுமையை சொல்றாங்க. ஜெயில இருக்கிற ஒரு பெருசா தெரியல பத்தியா, இன்னும் பத்து வருஷம் வேணாலும் இருப்ப குரூப் வந்து வெளியே வரும், குற்றவாளியா வெளியே வரமாட்டான், உனக்காக நீ சலுகை செஞ்சு வர தயாரா இல்லை என்று சொன்னார் பாருங்க. அதுல வந்து அவரு ரொம்ப உறுதியா இருந்துட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வந்து லூத்து நபியை பத்தி சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி சொல்றாங்க, லூத்துக்கு அல்ல அருள் புரியட்டு. என்ன அருள் புரியட்டு? அவர் பலமான யஅவி இலா ருக்னின் ஷதீத், பலமான ஒரு பிடிமானத்தின் பக்கம் அவர் சாய்ந்து கொண்டார், அல்லாஹ்வின் பக்கம் உறுதியாக நின்று விட்டாரு, கொஞ்சம் கூட கலங்கல அப்படின்னு ரசூலுல்லாஹி ஒரு Hadhees லேயே மூன்று பேரை பற்றியும் சிலாகித்து புகழ்ந்து சொல்கிறார்கள். அப்ப இப்ராஹிம் நபியுடைய அவங்க சந்தேகப்பட்டதை விட நான் வந்து ரொம்ப சந்தேகப்படுறதுக்குள்ள ஆள் தான். யூசுப் நபி அளவுக்கு நான் பொறுமையான ஆள் இல்லை. இதெல்லாம் எதை காட்டுது? நபிமார்களுக்கு மத்தியில் கம்பேர் பண்ணிக்கிட்டு அது மாதிரி பண்றது சப்புன்னு விளங்குது. இதெல்லாம் விளங்கிட்டோமா அப்படின்னு சொன்னா இதுக்கு மாற்று கருத்து உள்ள மாதிரி சில சில வசனங்கள் சில Hadhees கள் உங்களுக்கு வரும். ஒன்னும் குழப்பம் தேவையில்லை. அதை மாற்றாக நம்ம வந்து விளங்காதனால மாற்றமா நினைக்கிறோம். கொஞ்சம் மேலோட்டமா பார்க்கிறோம், கொஞ்சம் ஆழமா பார்த்தோம்னா கரெக்டா ஒண்ணு விளங்கிடும். அது என்ன இருக்குன்னு கேட்டா அல்லாஹ் சொல்லி காட்டுறான் சூரத்துல் பகராவுடைய இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், தில்கர் ருசுலு, ரெண்டாவது மூணாவது ஜுசுமாங்கல்ல ஜுசுடைய ஆரம்பம், தில்கர் ருசுலு, இந்த தூதர்கள் இருக்கிறார்களே அவர்களை ஃபல்லல்னா பாலகும் அலாபாலு, ஒருவரை விட மற்றவருக்கு நாம் சிறப்பு வழங்கியிருக்கிறோம், எல்லாத்தையும் சமமாக்கல. அதான் வருகிறோம் நம்ம இல்லைன்னு இருந்துச்சுல, இப்ப என்ன வருதுன்னு கேட்டா எல்லாம் சமம் இல்ல, ஒருவரை விட ஒருவருக்கு நாம் சிறப்பளித்திருக்கிறோம். அது எப்படி சிறப்பளித்திருக்கிறோம் விவரம் கூட அல்லாஹ் சொல்றான். மின்ஹும் மன் கல்லம் அல்லாஹ், அவர்களில் அல்லாஹ்வோடு பேசியவர்களும் அல்லாஹ் யாரிடத்தில் பேசினானோ அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள். மூசா நபிக்கு அல்லாஹ் பேசலாம், வேற யாருக்கும் நேரடியா பேசல, வஹி மூலம் ஜிப்ரீல் மூலமா தான் பேசலாம். இதயத்துல கருத்துக்களை போட்டு அல்லாஹ் பேசலாம். எப்படி பேசல? நேருக்கு நேராக பேசல, மூசா நபி இடத்துல பேசினார். அவன் சொல்லி காட்டுறான், இந்த சிறப்பை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஒரு ஆளுக்கு என்ன பண்ணிருக்கிறோம், நாமளே டைரக்டா பேசி பேசி நடத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். ஒரு அபாபாவகம் தரஜாத், சிலருக்கு வேறு சில தரஜாக்களை அந்தஸ்துகளை நாம வந்து உயர்த்திருக்கிறோம். ஆத்தைனா ஈசபுன மரியமல் பையினார், மரியமுடைய மகன் ஈசாவுக்கு ஏராளமான சான், அவருக்கு கொடுக்கல யாரும் கொடுக்கல, மரியமுடைய மகன் ஈசாவுக்கு ஏராளமான அத்தாட்சிகளை அற்புதங்களை நாம் கொடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிக்கிட்டு வர்றான். இது வந்து ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி மூணுல இதுல வந்து என்ன விளங்குதுன்னா, எல்லா நபியும் சமமானவர்கள் இல்லைன்னு விளங்குது, பாரபட்சம் இருக்குது அப்படிங்கிறது விளங்குது. அதே மாதிரி வந்து பதினேழாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி அஞ்சாவது வசனம் சூரத்துல் இஸ்ரா, பனி இஸ்ராயல்ங்கிற சூறாவுல ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ரப்புக்கு ஆலமு பிமன் ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்த், வானங்களிலும் பூமியிலும் உள்ளவர்களை பற்றி உமது இறைவன் நன்றாக அறிந்தவன் அப்படின்னு சொல்லிவிட்டு, வலக்கத் ஃபல்லல்னா பாலன் நபியின் அலா பாலின், சில நபிமார்களை